என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்களை ஒளித்து வைத்து கொண்டு மௌனமாக கண்ணீருடன் மனதில் நொறுங்கிக் கொண்டு இருக்கும் என் பிள்ளையிடம் மனம் விட்டு பேசவே உன் அப்பா வந்துள்ளேன். என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள். என் பிள்ளையே, கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்காரு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போக போகிறேன்? உன் மனதை அமைதியாக உன் வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டு துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் அதை நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறன் செயல்படு தங்கமே. எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே செல்லமே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறாய் என்று வருத்தப்படாதே கண்மணி. உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் வெற்றியை அடையத்தான் போகின்றாய் செல்லமே. பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து வாழ்க்கையை வாழாதே. மனம் சொல்லும்படி வாழ்ந்தாலே போதுமானது. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் திருக்கரங்கள் என் ஆருயிர் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாது செல்லமே. நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக இருக்க உனக்கு முன் நான் அங்கே இருப்பேன். என்னை மறந்து விடாதே. ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அவன் சரியான தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம். இந்த உலகத்தில் உனக்கு யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை யோசி. உன் வாழ்க்கை அழகாகும். எல்லாம் வேண்டும் என்பதற்காக அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிடச் செல்லமே. அதில் தவறேதுமில்லை குழந்தையே. வெறும் பிரார்த்தனை ஒன்றிலேயே உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் தங்கமே.
காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும் பொழுது உன்முகம் சிலிர்க்கிறது, ஆனால் மனமோ வலிக்கிறது. சிலருக்கு மட்டும்தான் இங்கு நிஜங்களின் வாழ்க்கை, ஆனால் பலருக்கு இங்கு கனவுகளே வாழ்க்கையாகிறது. வாழ்க்கை என்பது பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இல்லை செல்லமே, சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் இருக்கிறது. எதையும் தேடி அலையாமல் இருப்பதை வைத்து நல்லதாக இரு. அதுவே தானாக உன்னை தேடி வரும். திருத்தி கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது நீ மீண்டும் அன்பு காட்டுவதுதான். என் பிள்ளையான உனக்கு தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் எதிரிகளை வதம் செய்ய போகின்றேன் கண்மணி. இனி உன் வாழ்வில் அவர்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது குழந்தையே. இனிமேலாவது கவனமாக இரு. இத்தனை நாட்களாக நீ தவித்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்றோடு ஒரு முடிவு காட்டப் போகிறேன். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை வதம் செய்ய போகிறேன். உனக்கு தீங்கு இழைக்க நினைப்பவர்களும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களும் இனி உன் வாழ்வில் இருக்க மாட்டார்கள். அவர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் இம்மண்ணுலகில் வந்து இருக்கிறேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரச் செய்யும். அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து வாழ வேண்டுமே தவிர தீங்கானவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவோ வாழ்க்கையை முடித்து கொள்ளவோ நினைக்க கூடாது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். தீயவர்களால் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன். அவர்களை எரித்து சாம்பலாக்கி விடுவேன் குழந்தையே. சிங்கத்தின் இரைக்காக மான்களை படைத்திருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் திறனை கொடுத்து இருக்க மாட்டேன். அதுபோல பிரச்சனைகளை மட்டும் உனக்கு கொடுக்கவில்லை.
அதனை எதிர்கொள்ளும் திறமையும் உனக்கு கொடுத்து இருக்கிறேன். உன்னை கை தூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி உன் கைகளை அனைவரிடமும் கொடுத்து விடாதே குழந்தையே. அதில் பல கைகள் உன்னை பழி வாங்குவதற்காகவும் இருக்கும். எப்பொழுது நீ சோர்ந்து உன் முயற்சியை கைவிடுவாய், எப்பொழுது நீ தோற்றுப்போய் கீழே விழுவாய் என்று உன் எதிரிகள் காத்து கொண்டு இருக்கின்றன. கவனமாக இரு என் செல்ல பிள்ளையே. அவர்கள் எண்ணங்களுக்கு இரையாகி விடாதே குழந்தையே. நீ தோற்றுவிட்டால் கை தட்டி சிரிப்பவர்கள் பலருண்டு. நீ வெற்றி பெற்றால் உன் தோள் கொடுப்பவர்கள் இங்கு யாரும் இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்தவும் யாரும் இல்லை. உன்னால் அவர்களுக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் உன்னோடு அவர்கள் பேசி சிரித்து அன்பை காட்டுவது போன்று நடிப்பார்கள். உன்னால் ஆக வேண்டிய காரியமும் முடிந்தவுடன் உன்னை கைவிட்டு உன் காலை வாரி விடுவார்கள். அன்பாக இருந்தால் பாசமாக பேசினார்கள், அக்கறையாக இருந்தார்கள் என்றெல்லாம் உண்மை என நம்பி ஏமாந்து தனிமையில் நிற்கின்றாய். குழந்தையே, உன் கண்ணீரை துடைக்க வேறொருவர்களின் கரங்களை எதிர்பார்க்காதே. இவையெல்லாம் உனக்கு வரமென்று நினைத்து அப்பொழுது உன் மனதிற்கு தெளிவான முடிவு வரும். தேவை இருந்தால் உறவாடும் உறவுகள், சொத்து பணம் வசதி இருந்தால் உறவாடும் பந்தங்கள். இவர்களுடன் நீ இருப்பதை விட தனிமையில் இருப்பதே மேலென்று நினைத்துக்கொள். உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?